பாதி பேர் சோத்து கையை தூக்குறான், சனி பிடிச்ச நாய் பாதி பேருக்கு இந்த கை தூக்குறான். எனக்கு தான் சோத்து கைன்னு கணக்குல பிடிச்சிட்டேன். டே ரங்கசாமி, ஏனுங்க சார்னா, திருக்குறளை எழுதியவர் யார்? ஹ, Thiruvalluvar sir. Very good, very good. சீட்டணும். அடுத்த கேள்வி பக்கத்து பையனையே கேளுங்கன்னார் இன்ஸ்பெக்டர். ஏன் நல்ல நேரம் பாரு, அவனு சோத்து கையவே தூக்கினான். டே சுந்தரா, ஏனுங்க சார்னா, திருவள்ளுவர் எதை எழுதினார்? ஹ, திருக்குறளை சார். Very good. எல்லாம் ஒரே மயிர் தான். திருவள்ளுவர் எது எழுதினார்? திருக்குறளை. திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர். நான் ஒரே பதில ரெண்டு கேள்வியில சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் ராமசாமி என்ன சொல்லி உட்கார சொன்னேன்? குமிஞ்சுதானே உட்கார சொன்னேன். நம்பிட்டு உட்காந்துருக்கான் ஐயா. என் கெட்ட நேரம் பாரு, இன்ஸ்பெக்டர் ராமசாமியே பார்த்துட்டார். அந்த கடைசியில் ஒருத்தன் நம்பிட்டே இருக்கிறானே, அவன் பேர் என்னங்கன்னார். ராமசாமிங்க. அவனை பார்த்தா புத்திசாலி பையனா தெரியுறான், அவனை பார்த்து ஒரு கேள்வி கேளுங்கன்னார். ராமசாமி எந்திரிங்க சாமி, நாளைக்கு பிடிச்சி நசிக்கிறேன் சாமின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கின்னு பதில் சொல்றியாடாங்க. கேளுங்க சார்னா. எனக்கு அவனுக்கு ஒரு யுத்த நாடகம் நடக்குது. இவர் சீக்கிரம் கேளுங்க. கேட்டா அவன் என்ன பதில் சொல்லுவான்னு தான் உங்களுக்கு தெரியுமே. இந்த நேரம் பார்த்து நான் எல்லா சாமியும் கும்பிட்டேன், சாமியே என்னை காப்பாத்துன்னு. அந்த சாமி தான் என்னை காப்பாத்துச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த திருவள்ளுவர் எழுதின திருக்குறள்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்ல ஒரு குறளில் கூகை அப்படின்ற வார்த்தை வருது. கூகைன்னு தமிழ் என்ன அர்த்தம் தெரியுமா? ஆந்தை அப்படின்னு அர்த்தம். அது நான் நடத்துற திருக்குறளே வந்து புடிச்சுக்கிட்டேன். ராமசாமி ரெடியா? ரெடி சார்னா. ராமசாமி, ஆந்தைக்கு பகலிலே கண் தெரியுமாடா? தெரியாது sir. Very good, very good. ஆந்தைக்கு மத்தியானம் கண்ணு தெரியாது, அது எல்லாத்துக்கும் தெரியும். எப்போ ஒரு டொக்க விட்டா மாட்டிக்கிச்சு. உடனே inspector very good very good very அவனை கூட பிடிக்கும். இவன் பேனா எடுத்து அவன் ஜோப்ல குத்துறாரு. எனக்கு எல்லாமே எரியுது. அவன் என்ன பதில் சொன்னான்னு எனக்கு தானே தெரியும். இன்ஸ்பெக்டர் அதுக்கப்புறம் சொல்றாரு, ராமசாமி கரெக்டா திருக்குறள்ல சொல்லிட்டான், அடுத்த கேள்வி பொது கேள்வி ராமசாமியே கேளுங்கன்னார். என் கெட்ட நேரம் பாரு, ராமசாமி இப்படி நிக்கிறான், உன்னை தொலைக்காம விட மாட்டேன் உங்க அம்மான்னு நிக்கிறான். பதில் சொல்றியாடா? கேளுங்க சார்னா. இப்போ அதே சாமி தான் காப்பாத்துச்சு. இவன் பதிலுக்கு தகுந்த மாதிரி கேள்வியை செட் பண்ண. ராமசாமி, ஆ அம்மாவாசை என்று ம் வானத்திலே ஆ நிலா ம் தெரியுமாடா? தெரியாது சார். ராமசாமி என்ன பட்டபாடு எனக்கு தான் தெரியும். ஒரு நாட்டை ஆளுகிற முதலமைச்சரிடத்திலே போய் இவ்வளவு சம்பவங்கள் நடக்கிறதேன்னு கேட்டா அதை பற்றி எனக்கு தெரியாது. ராமசாமிக்கு இருந்தாலும் என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க? இத்தனைக்கு மேல இன்னைக்கு காரி என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? ஸ்பெயின் நாட்டுக்கு போறார். அதுக்கு முன்னால் நடந்த கூத்து அடா நாங்க ஒரு மாநாட்டை போட்டோம், அண்ணா திமுக மாநாடு, பதினைந்து லட்சம் தொண்டன் அண்ணா திமுக தொண்டன் களத்தில் வந்து மதுரையில குதித்தான். இல்லுஸ்ட்ரேட்டட் வீக்லி மும்பையிலிருந்து வெளிவருகிற ஒரு ஆங்கில நாளிதழ் எழுதியது, one step down Madurai சிட்டின்னு எழுதுனா. ஒரு ஸ்டெப்பே மதுரை கீழே இறங்கிருச்சுன்னு எழுதுனா. அவ்வளவு கூட்டம். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டதை போல இவன் ஒரு மாநாட்டு நடத்தினான். பாத்தீங்களா? இதுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது? உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர முடியல இல்ல?
பாதி பேருக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் தர முடியல. இந்த மாநாட்டுக்கு அப்புறம் எவ்வளவு பணம் வந்துச்சு? பிரியாணி பொட்டணம் பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு செஞ்சிருக்கீங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சோழிங்கநல்லூருக்கு அந்த பிரியாணி தந்திருக்கலாம், தந்தாயா? என்ன மாநாடு அது? மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. என்ன மாநில உரிமை மீட்கிறீங்க? எத்தனை பேர் வந்தா? லட்சக்கணக்கில். எல்லா சேரும் காலியா கிடந்ததுடா. அதுல நடுவுல படுத்துக்கிட்டு ரம்மி ஆடுறான். உரிமைகளை மீட்கல, பிரியாணியில மட்டன் பீஸை மீட்டுட்டு போறான். நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. எல்லாரும் சேர்ந்து பிரியாணி போசிலே தூக்கிட்டு போயிட்டா பாத்திரத்தை. ரெண்டு பேர் வாளியை தூக்கிட்டு போறான். ரெண்டு பேருக்கு எதுவுமே கிடைக்கல. கரண்டி கிடைச்சது, கரண்டி எடுத்து பாக்கெட்ல போட்டான். இந்த தண்ணி பாட்டில தூக்கி தலையில, டேய் அசிங்கம்டா. எங்க மாநாட்டுல பாட்டு நடந்துச்சு, கரகாட்டம், அண்ணன் எஸ் பி வேலுமணி தலைமையில ஒயிலாட்டம். இது தமிழ்நாட்டு கலாச்சாரம். இவன் மாநாட்டுல பாட்டு போட்டான், பாத்தீங்களா டிவியில? கீழே ஒரே ஒரு ஜட்டி, மேல ஒண்ணு. பெண்களை எப்படி அசிங்கப்படுத்துகிறார்கள் பாருங்க. என்னமோ ஒரு பாட்டு போட்டானே, ஒரு கவலையா கவலையா, ஏய் அசிங்கம்டா, ஏண்டா தமிழ்நாட்டை நாசம் பண்றீங்க? இது பரவாயில்ல. முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினாங்களே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சென்னையில. அதுல என்ன பாட்டு தெரியுமா? சொல்றியா மாமா, சொல்றியா மாமா. கேவலம்டா, வேணாண்டா. மீதி இருக்கிற நாளாவது நல்ல பேர் வாங்குங்க. இந்த பாட்டெல்லாம் போட்டுட்டு அவன் முதலீட்டுக்கு அவன் அவன் சூட்கேஸ் வச்சுன்னு உட்கார்ந்து இருக்கிறான். சொல்றியா மாமா சொல்ற, அவன் இப்படிங்கிறான். தலை எழுத்துடா டேய். மக்களுக்கு எதையும் செய்ய மாட்டான், இதை செஞ்சா. அதுல இன்னொரு கூத்து நடந்துச்சு தெரியுமா? மேடையில் யார் உட்கார்ந்து இருந்தா கவனிச்சீங்களா? ஸ்டாலின் மேடையில் யார் இருந்தா? உதயநிதி. தெரியுமா உதயநிதி? நான் தெரியாத. நயன்தாரா இப்ப தெரியுமே. பால்டாயில் இப்ப நல்லா புரிஞ்சுக்குவீங்களே. அவர் உட்கார்ந்து இருந்தார். வேண்டா வெறுப்ப புள்ள பெத்து காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி உதயநிதி ஸ்டாலின் தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுத்துறை அமைச்சர். அவரை கொண்டு வந்து மேடையில் உட்கார வச்சு இளைஞரணி மாநாடு. சரி, அந்த மாநாட்டுல பின்வரிசையில் உட்கார்ந்து இருந்தது யார் தெரியுமா? இன்பநிதி. அது யாரு? ஸ்டாலினுடைய மகன். அதான் அண்ணன் எடப்பாடியார் கேட்டாரு, கார்பரேட் கம்பெனியார உங்க கட்சின்னு கேட்டார். இது அண்ணா திமுக உள்கட்சி, ஜனநாயகம் இருக்கிற கட்சி அண்ணா திமுக. யார் வேண்டுமானாலும் எந்த பதவிக்கு வரலாம். ஒரு தொண்டனாக இருந்து முதலமைச்சராக உயர முடியும் என்றால் அண்ணா திமுக ஒரே உதாரணம் எங்கள் சிலுவம்பாளையத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியா. அந்த கட்சியில் ஆக முடியுமா? திமுக முடியுமா? வர முடியுமா? இதத்தான் கருணாநிதி அன்னைக்கு கேட்டாங்க, யோ உனக்கு பின்னால ஸ்டாலின் வருவாரா? திமுக வேண்ட சங்கரமணமா வாரிசுகளை கொண்டு வருவதற்கு அப்படின்னு நான் கிழவன். எனக்கு யாரு இருக்கா? ஸ்டாலின். ஸ்டாலின் கேட்டாங்க, உங்களுக்கு பிறகு உதயநிதி வருவாரா? என்னுடைய மகனோ என்னுடைய மருமகனோ என்னுடைய மகளோ யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள். யாரா வந்திருக்கா? யாரு? அடுத்து இன்பநிதி. இன்பநிதிக்கு அப்புறம் அவன் எதை பெத்து போடுறான்னு அது அதுதானே திமுக.
இதுக்கு தானே மக்களுக்கு கொள்ளையடிக்கிறது தானே ஒரு கட்சியை குடும்பமாக்கி இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் யார் அடித்தது? கருணாநிதி அறுபது வருடமாக சேர்த்த சொத்தை அவருடைய பேரன் உதயநிதியும் ஸ்டாலின் மருமகன் சபரீசனும் ரெண்டே வருடத்துல முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த அந்த பணத்தை எங்கே வைப்பது என்று தெரியாமல் தடுமாறுகிறார்கள். இந்த குற்றச்சாட்டை சொன்னது நானோ, மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் கந்தனோ, அல்லது மேடையில் அமர்ந்திருக்கிற அண்ணா திமுக தொண்டர்களோ பொறுப்பாளர்கள் அல்ல. இந்த குற்றச்சாட்டை சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டிருக்கிற குற்றம் சொன்ன போது அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிதித்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடி. அது மட்டுமல்ல, கனிம வளத்துல மண்ணை அள்ளுவதற்கு டெண்டர் விட்டதுல இன்னைக்கு இடி ரெய்டு அடிச்சிட்டு இருக்காங்க. கரிகாலன், ரத்தனம், ராமச்சந்திரன், யாருடைய பிடாரிகள்? துரை முருகன் ஏலம் விட்டார்கள். குறிப்பிட்ட அளவுக்கு மேல பல மடங்கு மண் அள்ளி இருக்கான், மணல் அள்ளி இருக்கான். கேரளா கர்நாடகாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது ரெண்டு வருடத்துல. நல்லா கேளுங்க, அரசாங்கத்திற்கு மணல் அள்ளி இதுல வந்த பணம் மூணாயிரத்தி இருநூறு கோடி. ஆனா அறுபதாயிரம் கோடி ரூபாய் துரைமுருகனுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை நானோ அல்லது அண்ணன் கந்தனோ சொல்லவில்லை. இந்த குற்றச்சாட்டை சுமத்தியது யார் தெரியுமா? குடியாத்தம் பகுதியினுடைய திமுக தலைமை கழக பேச்சாளர் குமரன் என்பவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. ஆக இந்த ஆட்சியில் என்ன நடக்குது? இவருக்கு பல கோடி ரூபாய் மாதமானால் அமைச்சர்கள் கப்பம் கட்டுகிறார். இவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினுக்கு மினரல் வாட்டர் கம்பெனி, இவருடைய மகன் ஸ்டாலினுக்கு, மகன் உதயநிதிக்கு ரெட் ஜெயின்ட் மூவி திரைப்படத்துறையை கபலீகரம் செய்து விட்டார். இவருடைய மருமகனுக்கு ஜி ஸ்கொயர். ஒரு ஏக்கராவுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கணும்னா அருமை பெரியவர்களை ஒரு வருஷம் காத்திருக்கணும். ஆனால் சபரீசன் போடுகிற இடத்திற்கு டிடிசிபி அப்ரூவ்டு மூணே நாளிலே வருகிறது. ஸ்டாலின் எப்படி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறீர்கள்? கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து குவித்து வைத்திருக்கிறீர்கள். நாட்டு மக்களை பற்றி நீங்கள் கவலையே படவில்லை. இதற்கு தண்டனை தர வேண்டுமா வேண்டாமா? ஒரு நல்ல தலைவன் எம்ஜிஆருக்கு ஆரம்பித்த கட்சியை உட்கார வச்சுட்டீங்களே. மக்களை வேதனையோடு கேட்கிறேன், தலைவரை போல யாராவது திட்டம் தர முடியுமா? சோறு போட்ட தலைவன் எம்ஜிஆர். கடலூர் கூட்டத்தில் பேசுகிற போது எம்ஜிஆர் சொன்னார்,
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, இந்த ராமச்சந்திரனைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் எனக்குள்ளே ஒரு ராமச்சந்திரன் இருக்கிறான். ஆம், சின்ன வயசு, கும்பகோணத்தில் படித்துக் கொண்டிருந்தோம். அப்போது எனக்கு வயது ஆறு இருக்கும். நானும் என் அண்ணன் சக்கரபாணியும் பள்ளிக்கூடம் சென்று திரும்பிய பின்னால், அம்மா பசிக்கிறது, அம்மா பசி கொடுமை என்று கத்தினோம். அப்போது அந்த தாய் பக்கத்து வீட்டில் கை நீட்டி அரிசி வாங்கி கஞ்சி சமைத்து கொடுத்துவிட்டு தன் வயிற்றுக்கு ஈரச் துணியை சுட்டி கொண்டார்கள். அதன் விளைவுதான் எண்பத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். இந்த திட்டம் இந்த ராமச்சந்திரனின் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து நடக்கும். ஒருவேளை இந்த திட்டத்துக்கு எனக்கு பணம் இல்லை என்றால் வீதி வீதியாக, தெரு தெருவாக பிச்சை எடுத்தாவது.
இந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்துவேன். இது அண்ணா மீது ஆணை. வாழ்க அண்ணா நாமம். வணக்கம்.
சொன்ன தலைவன் துப்பாக்கி குண்டுக்கும் தொண்டையில் இடம் கொடுத்த குமணவள்ளல் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த வழியிலே வந்த அம்மா உங்களை தாங்கினார். அதற்கு அடுத்து வந்த அண்ணன் எடப்பாடியா மக்களுக்காகவே உருகினார். மோடிக்கு ஜால்ரா தட்டுகிறார் எடப்பாடி, மோடிக்கு எடுபடி எடப்பாடி. யாரா எங்கள் அண்ணன் எடப்பாடியாரா? பாரதிய ஜனதாவோடு உறவு இருந்த காலத்திலேயே நடுவர் மன்றம் சொன்ன தீர்ப்பின்படி உடனடியாக அந்த திறந்து விடுகிற அமைப்பை உடனே செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னது. மேலாண்மை வாரியத்தை அமையுங்கள் சொன்னது. ஒரே வாரத்தில் அமையுங்கள் சொன்னது. மோடி கேட்கல, ஒரு வாரம் அதிகமானது. உடனே மத்திய அரசு மீது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு யார் மேல? டெல்லி மேல, பிஜேபி அரசு மேல கொண்டு வந்தவர் யார்? அண்ணன் எடப்பாடியா? அவரா ஜால்ரா? அவரோட எடப்பாடியாராடா எடுபடி? நீங்க தான்டா. மோடி மேடையில இல்லைன்னா கருப்பு பலூன், மோடி வர்றாருன்னா வெள்ளை கொடை. மானம் கெட்டவர்கள். நீ எடுபடியா? எங்கள் அண்ணன் எடப்பாடி எடுபடியா? மோடி இல்லைன்னா ஒன்றிய பிரதமர், மோடி உட்கார்ந்தா மத்திய பிரதமர். இதெல்லாம் அசிங்கம் முடிச்சவனுடா நீங்க. டேய், நீங்க எப்படி வேணாலும் பண்ணுவீங்க. எங்களை பார்த்து சொன்னீங்களே, நாங்களா இன்னும் சொல்ல போனால் நீட் தேர்வை கொண்டு வந்ததிலே மாணவர்கள் மாணவிகள் இரு அரசு பள்ளியில் துன்பப்படுகிறார்கள், மருத்துவ கனவு நனவாகவில்லை என்று சொன்ன உடனே அதே மோடி இடத்துல சொல்லி தமிழ்நாட்டுக்கு மட்டும் பதினோரு மருத்துவ கல்லூரி, மெடிக்கல் காலேஜ். நான் ஸ்டாலினை கேட்கிறேன், ஒரு ரெண்டரை வருஷத்துல ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருப்பியா? அன்னைக்கு தமிழ்நாட்டு இந்தியாவுக்கே மொத்தம் பதினெட்டு கல்லூரி தான். நல்லா கேளு, இந்தியா முழுமைக்குமே பதினெட்டு கல்லூரி, தமிழ்நாட்டுக்கு மட்டும் பதினோரு கல்லூரியை கொண்டு வந்தார் அண்ணன் எடப்பாடியா. எப்பேற்பட்ட தலைவர் கிடைப்பாரா? சரி, அதில் இடஒதுக்கீடு பண்ணணும், நீட் இருக்கு. உடனே என்ன பண்ணாரு? அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தார். கவர்னர் கையொப்பமிட வேண்டுமே, தேவையே இல்லை, எனக்கு இருக்கிற அதிகாரத்தில் நானே சட்டத்தை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த தலைவன் அண்ணன் எடப்பாடியா. விளைவு இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பிள்ளைகள் இந்த இரண்டரை வருடத்துல கூலி தொழிலாளி, கல்லுடைக்கிறவன் பிள்ளை, ஆட்டோக்காரன் பிள்ளை இன்னைக்கு டாக்டரா இருக்காங்க. சாதாரணமான சாதனை அண்ணன் செஞ்சது. அது மாதிரி ஏதாவது ஒன்னாவது இவங்க செஞ்சிருப்பாங்களா? அந்த குடிமராமத்து நாயகனை மீண்டும் இந்த நாட்டிலே கொண்டு வர வேண்டாமா?
நாடாளுமன்ற தேர்தலில் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடிக் கொள்வதற்கு உங்கள் கால்களை தொட்டு வேதனையோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அந்த தவறை செய்யாமல் நாற்பது தொகுதியிலும் அதிமுக வெல்ல வேண்டும். இந்த தொகுதியில இரட்டை இலையில் வாக்களித்து அந்த வெற்றிக்கனியை அண்ணன் கந்தன் அவர்கள் தலைமையில எடப்பாடியாரிடம் ஒப்படையுங்கள். அதற்கடுத்து மீண்டும் சட்டமன்றத்திற்கு ரெண்டு வருடம் காத்திருக்க வேண்டாம், உடனே தேர்தல் வரும். எப்படி வரும்? அதை டெல்லி சொல்லிடுச்சுல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல். அதை சொன்னதிலிருந்து தான் ஸ்டாலினுக்கு ஜன்னியே வந்தது, கை ஆடிக்கிட்டே இருக்கு. பாத்தீங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல். இன்னும் நாலே மாதத்துல சட்டமன்றத்திற்கும் தேர்தல் வரும். அப்படி வருகிற போது நமக்காக வாழ்கிற நம்முடைய இனமான தலைவன் அண்ணன் புரட்சி தமிழர் இதய தெய்வம் டாக்டர் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக்குங்கள், மீண்டும் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக்குங்கள், மீண்டும் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக்குங்கள் என இந்த பெரும்பாக்கத்தில் வாழ்கிற அத்துணை பேருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை உரை நிகழ்த்துகிற வாய்ப்பினை எனக்கு வழங்கிய மாவட்ட கழகத்தின் செயலாளர், மக்களுடைய இதயங்களில் வீற்றிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை, என்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி கே கந்தன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை அவர் சொன்ன உடனே எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிற என்னுடைய நீண்ட நாள் சகோதரர் பெரும்பாக்கம் ராஜசேகர் என்று சொன்னால் ஒன்றிய செயலாளர், மாநிலத்தினுடைய அம்மா பேருடைய துணை செயலாளர், இன்னும் பல்வேறு நிலைகளுக்கு அண்ணன் கந்தன் அவர்களால் உயர்த்தப்பட இருக்கிற நெஞ்சம் நிறைந்த அருமை சகோதரர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களுக்கும் அவரோடு இயைந்து பணியாற்றிய அத்துணை கழக கண்மணிகளுக்கும் வருகை தந்த மக்கள் உங்களுக்கும் கண்ணியத்திற்குரிய காவல்துறை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இடம் சாருகிறேன். வணக்கம்.
இவ்வளவு நேரம் அமைதியாக காத்திருந்த அனைவருக்கும் இந்த சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் கே பி கே அவர்களுக்கும் மற்றும் இங்கே சிறப்புரையாக ஆற்றியிருக்கும் அண்ணன் தலைமை கழக பேச்சாளர் கோபி காளிதாசன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய கழக செயலாளரும் கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் பெரும்பாக்கத்தார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கழக மாணவர் அணி துணைச் செயலாளர் சி மணிமாறன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூட்டுறவு சங்க தலைவர் மேடவாக்கம் எம் திருநீலகண்டன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கும் பெரும்பாக்கத்தை சார்ந்த கழக நிர்வாகிகள் மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொள்ளும் மகளிர் அனைவருக்கும் இந்த ஒன்றிய கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.